ஏன் காசை கூட கொடுத்து பொருட்களை அங்கேயும் இங்கேயும் வாங்குறீங்க? வாங்க எங்கே திஸ்தோக்குக்கு. எங்கே இருக்குன்னு யோசிக்காதீங்க. ஒன்லி சுவாவிலேயே இருக்குது. உங்களுக்கு அருகிலேயே உங்களுக்கு தேவையான உடுப்பு வகைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி தலானி உரை, அதோட கேட்டின் சீலைகள்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு குறைஞ்ச விலையில வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தலானி கூட இருக்குது. அதோட நாங்கள் உள்ளுக்க போய் பார்த்தோம்னு சொன்னால் அத்தியாவசிய சாமான்கள் கூட இருக்குது. எங்களுடைய சமையலுக்கு தேவையான கடலை வகைகளாக இருக்கட்டும், தானிய வகைகள் எல்லாமே இருக்குது. எண்ணெய், அரிசி, சீனி, மான்னு சொல்லி எல்லாமே குறைஞ்ச விலையில இருக்குது. அது மட்டுமான்னு சொல்லி யோசிக்காதீங்க. அப்படி ஒரு சுற்றி சுற்றி வந்து பார்த்தோம்னு சொன்னால் அங்கே பாத்திரங்கள் கூட உங்களுக்கு குறைஞ்ச விலையில கிடைக்குது. நீங்கள் நினைக்க முடியாத விலை கழிவுகளோட கிடைக்குது. கட்டாயம் இந்த இடத்துக்கு போய் பாருங்க. உங்களுக்கு நல்ல பிரியோசனமாக இருக்கும். நல்ல ஒரு குறைஞ்ச விலையில உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை வாங்குவீங்க. இந்த தகவலை மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.